குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மேஷ ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. மேஷ ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதனுடைய அமைப்பு ஏற்படுது. 4 கிரக சேர்க்கை இரண்டாம் வீட்டில். உங்களுடைய ஆறாம் வீடான கன்னியில கேது பகவான் இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடான கும்பத்தில் சனீஸ்வரன் இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மீனத்தில் ராகுவும் உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் இருக்காங்க. மேஷ ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் இதுதான் கிரகநிலை. இனி இப்போ இந்த கிரகநிலைக்கான பலன்கள் எப்படி இருக்கின்றத துறை வாரியாக நம்ம விரிவாக பார்த்துடலாம். நேயர்களே, இந்த மாதம் முழுமைக்கும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் மூல திரிகோண வலு பெற்று உங்களுடைய ராசியான மேஷத்திலே இருக்காருங்க. இது ஒரு சூப்பரான அமைப்பு. என்ன காரணம்னு கேட்டுட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் வலு பெறும்போது தைரியம், தன்னம்பிக்கை, ஆரோக்கியம், எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய அந்த திறன், நல்ல சிந்தனையில் புத்தி கூர்மை, இதெல்லாம் ஞாபக சக்தி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் முகத்தில் ஏதாவது தலைப்பகுதியில் ஏதாவது காயங்களோ அல்லது வடுக்களோ ஆறாமல் இருந்துச்சுனாக்க, புண்கள் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது இப்போது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடும். யாராவது ஹெட் இன்ஜுரி அந்த மாதிரி விஷயங்கள்னால கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா, இரத்த கசிவு அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதுவும் இப்போது முருகப்பெருமானை வழிபட இந்த மாதம் உங்களுக்கு அந்த ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் புண்களை ஆற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெறுவார். இது ஒரு சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் 4 கிரக கூட்டு சேர்க்கை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? முதல் வாரம் முழுமைக்கும் அந்த 4 கிரக சேர்க்கை சின்ன சின்ன மனக்கசப்புகள், சின்ன சின்ன ஒரு அன்ஈசி ஃபீலிங், திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒரு சங்கடம் அல்லது எதிர்பாராத ஒரு செலவு, இந்த மாதிரி ஏதாவது குடும்ப உறுப்பினர்களால் அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்காக ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனாலும் அது வந்து முதல் 7 நாள் பிறகு உங்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு தான் இருக்குது. பயப்பட தேவையில்லை. அருமையான காலகட்டம். குரு உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தவர் விலகி இரண்டாம் இடத்துக்கு போனதே ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு தான். பணப்புழக்கம் தடை இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் பணத்தை வந்து எங்கேயும் போய் ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டை சிக்க வைக்கக்கூடாது இந்த மாதத்தில். புரியுதுங்களா? யாருக்கும் கடன் அந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும்போது ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து கவனமாக கொடுக்கறது நல்லது.
இது வந்து உங்களுக்கு அமைப்பு. உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்ததுன்னா, ஏதாவது கோர்ட்டு அதாவது கம்பெனியிலேருந்து வர வேண்டியது, பிஎஃப் வர வேண்டியது, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால், அல்லது நீங்கள் ஆல்ரெடி ஒருத்தவங்களுக்கு கொடுத்து வச்சு அவங்க இந்த இதில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்களாக போய் கேட்டு பிடிச்சி சீக்கிரமாக வாங்கி கையில் வச்சுக்கிற வரைக்கும் அந்த பணம் உங்களோடது இல்லைன்ற எண்ணம் இருக்கணும். காரணம் என்னென்னா, நீங்கள் முயற்சி எடுக்கலாம், பணம் வராது. நீங்கள் எடுக்கலைன்னா சரி கொடுத்துருவாங்க, நம்ம ஆளுங்க தானே, சரி தெரிஞ்சவங்க தானே, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா பணம் வராமல் போயிடும். அது பின்னாடி இழுத்து இழுத்து உங்களுக்கு பெரிய தலைவலியாக வந்துடும். அதனால் வர வேண்டிய பணம் இருந்தால் ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா அந்த யார்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட சிக்க வைக்கக்கூடாது. உடனடியாக அதை வாங்குறதுக்கான வழியை பாருங்கள். அதே போல் போக்குவரத்து துறை, வண்டி வாகனங்கள், டிரைவிங், டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, அரசு துறைகளில் வேலை செய்கிறவங்க, யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க, சுகாதாரத்துறை, இந்த மாதிரி பெரும்பாலான மக்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய துறைகளில் இருக்கிறவங்க, காவல்துறை, இவங்க எல்லாத்துக்குமே பணி சிறப்பாக இருக்கும். தொழில் நல்ல உங்களுடைய வேலை சார்ந்த முன்னேற்றம், அந்த வேலையில் இருக்கக்கூடிய திருப்தி, செய்கிற வேலைக்கு உண்டான மதிப்பு, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதம் இந்த மாதம். தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலையுமே நிச்சயமாக பணம் ஒன்றும் உங்களுக்கு கையில் காசு இல்லாமல் டைட்டாலாம் போகாது. ஆனால் கொடுக்க வேண்டிய காசை கரெக்டாக கொடுத்துருங்க. வர வேண்டிய காசை ஒரு நாள் கூட விட்டு தாமதப்படுத்தாமல் வாங்கிருங்க. இவ்வளோதான். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் முதல் 7 நாள் குடும்ப உறுப்பினர்களுக்காக செலவுகள், சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கும். பிறகு குடும்பத்திலேயும் நல்ல சந்தோஷமான சூழல் நிச்சயமாக நிலவும், பயப்பட வேண்டாம். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லது யாருக்காவது ஒரு செலவு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய குடும்பம்னா இப்போ நீங்கள் உங்கள் மனைவி அல்லது கணவன், உங்கள் பிள்ளைங்க, இந்த மாதிரி உங்களுக்கு நெருங்கின உங்களுடைய சொந்தம், உங்கள் குடும்பம்னு நீங்கள் எதை சொல்லுவீங்களோ அதில் உங்களுக்கு யாருக்காவது செலவுகள் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு பெரிய தொகை உங்களுக்கு செலவு வரும். ஆனால் நல்ல செலவு, சுப செலவு. அந்த செலவால் பின்னாடி ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு செலவுகள் ஏற்படும். ஒரு பெரிய காலேஜில் ஃபீஸ் கட்டுறது, ஒரு நல்ல ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது தொழிலுக்காக, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கல்யாண செலவு, இந்த மாதிரி சுப செலவுகள் ஏற்படும். சரிங்களா? சரி, இது போக நான் ஆல்ரெடி சொன்ன ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு. ரொம்ப நாளாக நோய்க்காக மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கும் அந்த நோய் பாதிப்புகள் நிச்சயமாக குறைஞ்சிரும், பயப்படாதீங்க. தேவையில்லாத பயத்தை மட்டும் தவிர்த்துருங்க. அந்த பயம் கொஞ்சம் அடிக்கடி இருக்கும், அந்த பயத்தை மட்டும் கொஞ்சம் நீங்கள் தவிர்த்துருங்க. அப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்ற பயம் வேண்டாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் ராகு, அந்த ராகுவோடு உங்களுடைய ராசிநாதன், அதாவது 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய விரையாதிபதி 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கனால சேவிங்ஸ் கொஞ்சம் கரையும். அதனால் ஏதாவது பொருள் வாங்க வேண்டியிருந்ததுன்னா அது இந்த மாதத்தில் வாங்கிடுங்க. ஏன்னா நீங்கள் வாங்கினாலும் வாங்கலைனாலும் உங்களுக்கு செலவு வரும். அதுக்கு பேசாமல் ஏதாவது வாங்கி போடுறது நல்லது. புரியுதுங்களா? வண்டியோ வாகனமோ ஒரு இடமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு நகையோ அந்த மாதிரி வாங்கி போட்டுறது நல்லது. இது வந்து உங்களுக்கான அமைப்பு. அடுத்து ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் தொழிலில் நிதானம் தேவை. பொறுமையாக தான் வளர்ச்சிகள் இருக்கும். அவசர வளர்ச்சி, திடீர் வளர்ச்சி வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் வந்துடும், பார்த்துக்குங்க. ஏன்னா சனி பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது சிறப்பு. இந்த மாதம் உங்களுக்கு பேச்சு, அதாவது மற்றவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறது, ஒரு மெயிலு, ஒரு லெட்டர், ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது, அதாவது உங்களுடைய கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய உங்களுடைய மற்றவர்களோடு தொடர்பு கொள்ளும் அந்த திறன் அது வந்து சிறப்பாக இருக்குது. அதனால் யாருக்கிட்டையும் நம்ம சொல்கிறது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சண்டை வர்றது, ஆஃபீஸில் பிரச்சனை வர்றது, மேலதிகாரிகள் நம்ம சொல்கிறத இதாக எடுத்துக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் தீரும், நல்ல ஒரு முன்னேற்றமான முடிவு கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம், வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா ஏதாவது இன்கம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதத்தில் இருக்குது. அதே போல் அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றதுனால சிலருக்கு இந்த தலையில் நீர் கோர்த்துக்கிறது, மழையில் நனைஞ்சு சளி பிடிச்சிட்டு தலைவலி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதத்தில் ஏற்படலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி தலைக்கு வர்றதுனால, அந்த 1ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதிக்கு வர்றதுனால சிறு சிறு வலி வேதனைகள் தலைப்பகுதியில் ஏற்படலாம். நான் முன்னாடி சொன்னேன், நீண்ட நாள் காயங்கள் ஏதாவது இருந்தால் தீரும், ரத்த கசிவு இருந்தால் தீரும்னு. அப்படிலாம் எதுவும் இல்லாதவங்களுக்கு தலை எங்கேயாவது இடிச்சுக்கிறது, சின்னதாக ஒரு லைட்டாக தலை புடச்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஹைட்டானவங்களாக இருந்தால் படிக்கட்டில் ஏறும்போது குமிஞ்சு ஏறுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. புரியுதுங்களா? சின்ன சின்ன பிரச்சனை தான், ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் லக்னாதிபதி, அதனால் அவரே வந்துட்டு உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் கொடுத்துட மாட்டார். சரிங்களா? அதே மாதிரி கூட்டு தொழில்களை தொழில் பண்ணுறவங்க செவ்வாய் உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்க்குறதுனால கூட்டாளிகள் கூட சிறு சிறு வாக்குவாதங்கள், உரசல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக கொண்டு போய்க்கோங்க. புதுசாக கூட்டு தொழில் சேர்றதுக்காக இந்த மாதம் முயற்சிகள் எடுக்காதுன்னா இந்த மாதம் வேண்டாம், அது பின்னாடி பார்த்துக்கலாம். சரிங்களா? மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். கல்வி நல்லா மேம்படையும். அதே போல் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது போட்டித் தேர்வுகள் இந்த மாதத்தில் இருந்தால் தேர்வுகளை நீங்கள் சிறப்பாக எழுதுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். பயப்பட வேண்டாம். இன்டர்வியூ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் இந்த மாதத்தில் அட்டன் பண்ணக்கூடிய யாராவது நபர்கள், private interview, IT exam, IT வேலைக்கான இன்டர்வியூ, இந்த மாதிரி இன்டர்வியூ ஏதாவது நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு அதனால் ஒரு பாசிட்டிவான இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்படாதீங்க. அதே போல் கலைத்துறை சார்ந்த நபர்கள், cinema, music, dance, documentary, videography, photography, இந்த மாதிரி என்ன கலைகள் எதெல்லாம் இருக்கோ, ஓவியம், இந்த மாதிரி கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய தொழில் வளர்ச்சிகள் நல்ல சிறப்பாக இருக்குங்க. வெளிநாட்டு நபர்கள் மூலமாக அல்லது வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் மூலமாக ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் கையில் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு உங்களுடைய தொழில் சார்ந்து ஒரு அட்வான்ஸோ அல்லது ஒரு குறிப்பிடத்தக்க அளவு கேஷோ உங்களுக்கு வந்து செஞ்ச வேலைக்கோ அல்லது செய்ய போகிற வேலைக்கோ கைக்கு கிடைக்கும். அது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
விவசாயத்துறை, பாரம்பரிய தொழில்களான ஆடு மாடு வளர்த்தல், மீன் பிடித்தல், தச்சு தொழில், மண்பானை தொழில், மரம் ஏறுதல், இந்த மாதிரி துறைகள் எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. காரணம் சனி 11ஆம் வீட்டில் இருக்கார். ஆனால் இது சனி இருக்கும்போதே உங்களுக்கு தொழில் ஏதாவது முன்னேற்றங்கள் செஞ்சு கொஞ்சம் கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, தொழில் இனிமேல் இதுக்கு மேலே பயப்பட வேண்டியதில்லை, சமாளிச்சுக்கலான்ற அளவுக்கு தொழிலை பெருசுபடுத்திக்கோங்க. அப்படியே செஞ்சுட்டு இருக்கிற அதே வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இப்போ சனி நல்லா இருக்காரு, அதனால பிரச்சனை இருக்காது. ஒரு வருஷம் கழிச்சு சனி பயிற்சி ஆகும்போது தொழில் படுத்துரும், அப்போ வந்து பிரச்சனை ஆயிரும். ஸோ அடுத்து வரக்கூடிய கெட்ட நேரத்துக்கு இப்போவே நீங்கள் வந்து தொழிலை விஸ்தாரம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. கிரகங்கள் நல்லா இருக்கும்போது நம்ம காற்றுள்ள போதே தூற்றுக்கொள்ன்ற மாதிரி தான். முருக வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க இந்த மாதத்தில். கண்டிப்பாக நீங்கள் முருக ஆலயங்கள் ஏதாவது ஒரு அறுபடை வீடுகளுக்கோ அல்லது துணைப்படை வீடுகளுக்கோ எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போய் முருகப்பெருமானை வழிபடணும், ரொம்ப நல்லது. அதே மாதிரி முருகனை சிந்தையில் வைத்திருக்க வைத்திருக்க இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, வளர்ச்சி எல்லாமே இருக்குது. மொத்தத்தில் ரொம்ப சிறப்பான மாதங்க. பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, குறைகள் ஒன்றும் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் சொல்கிறதுக்கு இருக்குது. அருமையான மாதம். நல்ல முன்னேற்றத்தோடு நல்ல வேகமாக சுறுசுறுப்பாக உழைங்க, தொழிலை விஸ்தாரம் பண்ணுங்க, வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போங்க. இப்போவே எல்லாம் செட் பண்ணிக்கோங்க. எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதம். நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு. அதே போல் இரத்த சிகப்புன்னு சொல்லக்கூடிய அந்த நிறத்து மலர்களை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துங்க. அதே மாதிரி அனுகூலமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் முருகப்பெருமான், வள்ளி தெய்வானையோடு. உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ, PDF வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.